ஓம் ஹாம் ஈசானாய தேவாய நமः. ஓம் ஹாம் பசுபதே தேவாய நமः. ஓம் ஹாம் ருத்ராய தேவாய நமः. ஓம் ஹாம் உக்ராய தேவாய நமः. ஓம் ஹாம் பீமாய தேவாய நமः. ஓம் ஹாம் மகதோ தேவாய நமः. ஓம் ஹாம் மகாதேவாய நமः. ஓம் ஹாம் ஹ்ரீம் அபீதுகுஜாம்பிகா சமேத அருணாச்சலேஸ்வர கருணாமூர்த்தி பரசிவாய ஓம் நமோ நமः. வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலிம் அஷ்டபுஷ்பாணி சமர்ப்பயாமி.
பூகீபலசமாயுக்தம் நாகவல்லீதீர்தம் கற்பூரசம்யுக்தம் தாம்பூலம் நாளிகேரகம் தாம்பூலானி நிவேதயாமி.
பிரதிகிஹ்யதா கதலீபல ச தாம்பூலானி நிவேதயாமி. ஆகமனீயம் சமர்ப்பயாமி. சமஸ்த பக்தியோபசார மந்திரோபசார ராஜோபசார பூஜாம் சமர்ப்பயாமி.
ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் சந்திரமாபா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ஏவம் வேத யோபாமாயதனம் வேத
ஆயதனவான் பவதி. அக்னிர்வா அபாமாயதனம்
ஆயதனவான் பவதி.
வாயுர்வா அபாமாயதனம்
ஆயதனவான் பவதி.
அசோ வை தபன்னபாமாயதனம்
ஆயதனவான் பவதி.
சந்திரமா வா அபாமாயதனம்
ஆயதனவான் பவதி.
நட்சத்ராணி வா அபாமாயதனம்
ஆயதனவான் பவதி.
பர்ஜன்யோ வா அபாமாயதனம்
ஆயதனவான் பவதி.
வத்சரோ வா அபாமாயதனம்
ஆயதனவான் பவதி.
संवत्सरस्यायतनं वेद
ஆயதனவான் பவதி.
आपो वै संवत्सरस्यायतनम्
ஆயதனவான் பவதி.
एवं वेद
ஓப்சுநாதம் பிரதிஷ்டிதம் வேத
एव तिष्ठति.
ராஜாதிராஜாய பிரதக்யசாகினே
नमो वयं वै श्रवणाय कुर्महे.
காமான் காமகாமாய மஹ்யம்
कामेश्वरो वै श्रवणो ददातु.
தேவாய வை ஸ்ரவணாய
महाराजाय नमः. ஓம் தத்பிரம்மா
ஓம் தத்வாயுः ஓம் தத்சர்வம்
ஓம் ததாத்மா ஓம் தத்சர்வம்
ஓம் தத்புரோர்நமः.
தத்சரதி பூதேஷு குஹாயாம் விஸ்வமூர்த்திஷு த்வம்
த்வம் யஜ்ஞத்வம் வஷட்காரத்வம்
இந்திரஸ்த்வம் ருத்ரஸ்த்வம் விஷ்ணுஸ்த்வம் பிரம்மத்வம்
பிரம்ம பிரஜாபதிः ததா வாவோ ஜோதிரசோ அமிர்தம் பிரம்ம பூர்புவஸ்ஸுவரோ.
ஓம் ந கர்மணா
பிரஜயாதரேன தியாகேனைகே அமிர்தத்வமானசுः பரேண நாஹம் நிஹிதம் குஹாயா விப்ராஜதே தத்தயோ வசந்தி விజ్ఞాన சுனிశ్చితార్థా சந்நியாச யோகாததிக சுத்த சத்வாः பிரம்மலோகே து பரானந்தகாலே பராமிருதாத் பரிமுச்சந்தி சர்வே தத்ரம் விபாவம் பரமே ஸ்மபூதம் யத்புண்டரீகம் புரமத்யரக்ரஸ்த.
வேதாந்த
यो वेदादोषर प्रोक्तो वेदान्तेन प्रतिष्ठितः
यः परस्य महेश्वरः। हर हर अपीतकुजाम्बिका समेत अरुणाचलेश्वर करुणामूर्ति परशिवाय ओम नमो नमः। वेदोक्त मंत्र पुष्पांजलिं समर्पयामि।
चतुर्वेद प्रिया चतुर्वेदमवधारय। ओम अग्निमेल प्रोगीतं यज्ञस्य वायवस्तो वायवस्त देवो प्रार्पयतु श्रेष्ठतमाय कर्मणे अग्रहाय निवेदकरणानाविदारये निहोदादस्य परिगते सन्नो देवेरस्ते आभूवन्तु वेदये
संयोन विश्रवन्नुनः
पूर्णमासौ या आज्ञास्यामः प्रादग्निहोत्रं कृत्वा अन्नवावरणीयं प्रणीय नगरसोमग्निं आद्यं मृणमीशानं पुरोहितं पुरस्कृतव परमेकाक्षरं ब्रह्मा व्यक्ताव्यक्तं शिवागमस्तुतिम् अवतारय।
प्रणयते सनातनं।
शक्तिचित्तनयेश्वरस्य करणं ज्ञेयेषु कार्येषु तपेः भेदैसोपगिता प्रियाधिगणतो भेदं क्रिया ज्ञानतः नित्यं सच्चकलान्यकर्तु निगिता वर्त्मन्यशुद्धे सिद्धे कृत्यं सैव करोति पत्यनुगधा वामादिशक्त्यात्मिका। अरुणाचलस्तुतिम् अवतारय। ओम एकाकार समस्तलोकजनकं हेमाद्रिमानाचलं नागाबालकीलकुण्डलवरं नागेन्द्रभोज्वलं रागाभण्ड समान कान्तिमदनं राजीवनेताचितं शोभार निर्वाणं शुभकरं घोरात्रि। ओम शिवाय रुद्राय शिवाच्युताय मानुजाय द्राविड स्तोत्र प्रिया द्राविड स्तोत्रम् अवतारय।
ஓம் சாமி சாமி சாமி. கற்பகத்தினை கனகமால் வரையை கற்பகத்தினை கனகமால் வரையை காமகோபலை கல்லுதலாலை காமகோபலை கண்ணுதலாலை சொற்பத பர இருள் அருட்தருளோ தூய ஜோதியை வெள்ளை நல்லூரில் அற்புத பல ஆவணம் காட்டி அடியநாயனை ஆளது கொண்ட நற்பதத்தை நல்லாரலை அமுதை நாயினேன் மறந்து அற்புத பல ஆவணம் காட்டி அடியநாயனை ஆளது கொண்ட நற்பதத்தை நல்லாரலை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே. ஏ ஏ.
கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்கலோ சதுரரு அந்த முன்று இல்ல ஆனந்தம் பெற்றேன். யாரு நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையோ கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்தையே ஈசா உடலிடம் கொண்டாய் யாம் இதற்கு இளனோர் கைமாறே.
அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டே அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்தேன். உள்ள மல்லோரும் தொண்டருக்கு எந்திசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாய் அவர் பனை முலையும் கற்பகப் பொழிலும் முழுதுமாய் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே.
ஆரார் வந்தார் அமரரு குலாத்தில் நாராயணன் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகன் அங்கே தேரவும் பரவும் தேரார் வீதியில் தேவரு குழாகள் திசையனைத்தும் நிறைந்த ஆரா தொல்புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு குருதுமே.
அல்லலே அணையாண்டு கொண்டு அருளிய அமுது அண்ணலே என்னை ஆண்டு கொண்டு அருளிய அமுதே விண்ணிலே மறைந்து விண்ணிலே மறைந்து அருள் புரி வேதநாயகனே. கல்லினால் திருக்கயிலையில் இருந்தனில் கோலம் திருக்கயிலையில் இருந்தனில் கோலம் நன்னிலால் தொழ நயந்து அருள் புரியன பணிந்தார். திருக்கயிலையில் இருந்தனில் கோலம் நன்னினால் தொழ நயந்து அருள் புரியன பணிந்தார்.
நின்றும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவதுன் மலர்த்தாளல் தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே.
மாயவன் தங்கை நீ மரகத வல்லி நீ, மாயவன் தங்கை நீ மரகத வல்லி நீ மணி மந்திரகாரிணி மாயஸ்வரூபிணி மகேஸ்வரிணி மலையரையன் மகளான நீ தாயே மீனாட்சினி சர்க்குணவல்லினி தயாநிதி விசாலாட்சினி தரணியில் பெயர் பெற்ற பெரிய நாயகியும் நீ பிரணவ ஸ்வரூபிணி பிரசன்னவல்லினி பிரிய முலையும் நீ, ஆதி மகமாயினி ஆனந்தவல்லி நீ, அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.
பத்தியால் யானுனை பலகாலும் பற்றியேமா திருப்புகழ் பாடி முத்தமாறனை பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமதான சர்க்குணநேயா ஒப்பிலமாமணி கிரிவாசா தித்தக ஞான சக்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாள். வான்முகில் வடாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நால்மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க மேல்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் நம பார்வதீபதையே. அரகர மகா அண்ணாமலையமண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே அண்ணாமலையாருக்கு.
யாஜுஷவேதா மாதா ஆஸ்தி ஆசீர்வதன பிரியா ஆசீர்வதனம் அவதாரய.
स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्ताम् न्यायेन मार्गेण महिं।